தொண்ணூற்றி ஏழு சதவீதம் ரிசல்ட் எடுத்துருக்கோம். கிராமத்தில் உள்ள ஒரு ஸ்கூல் தான். உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தான் ஏற்படுத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் துவங்கப்பட்ட இந்த உயர்கல்வி வழிகாட்டி அன்றைய நிலையில வந்து நம்ம ஐம்பத்தோரு சதவீதம் வந்து உயர்கல்வியை எட்டியிருந்தோம். நூறு சதவீதம் நம்ம எட்டணும். ஸோ அதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் நீங்களாம் வந்திருக்கீங்க. நான் படிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிராமம் தான். எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை பக்கத்தில் டவுன் அவுட்னு ஒரு கிராமம் தான். நான் வந்து அந்த ஊர்ல இரண்டாவது பட்டதாரி, சரிங்களா? முதல் பட்டதாரி ஒருத்தர் இருந்தார். அவர் அதுக்கப்புறம் உயர்கல்வி அதுக்கு மேலெல்லாம் போகல, பிஜிஸ்லாம் படிக்கல. இப்போ இன்றைய நிலையில பார்த்தீங்கன்னா எங்க ஊர்லயே வழிகாட்டி மன்றம் அப்படின்னு ஒரு மன்றத்தை ஆரம்பிச்சு படித்த இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்த்து நாங்களே நிறைய மாணவர்களுக்கு வழிகாட்டி பண்ண வழிகாட்டுதல் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள்.
வணக்கம்ப்பா.
ஸோ அதன் மூலமா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா படித்தவருடைய எண்ணிக்கை கம்மியா இருந்தது. இன்னைக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து நிறைய ஆயிட்டது.
சரிப்பா.
இப்ப அதே போல அரசு பணியிலையும் இப்ப நிறைய பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க.
வெளியில் பாஞ்சாந்தேதி வாங்க.
நிறைய பயிற்சிகளும் கொடுத்துட்டு இருக்கோம் நாங்களுமே.
ஆ
ஸோ அதோட நோக்கம் என்னன்னு கேட்டா, ஒவ்வொரு கிராமத்திலேருந்தும் வருகை தந்திருக்கீங்க.
ஆ
ஸோ அந்த மாணவர்களை எப்படியாவது நம்ம கல்லூரியில சேர்க்கணும்.
வந்து வாங்கிக்கலாம் வாங்க.
காலேஜில் சேர்க்கறதுக்கு எந்த ஐடியா, நான் படிக்கும் போதெல்லாம் எந்த ஐடியாவும் கிடைக்கல எனக்கு. இப்போ நாமளா சொந்த முயற்சியில எடுத்து நம்ம உள்ள போனோம். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தகவல் கொடுக்கறதுக்கு இங்க இருக்காங்க. இப்போ கருத்தாளர்கள் வந்து என்னென்ன படிப்புகள் நம்ம படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்ல போறாங்க உங்களுக்கு. ஸோ இதை கேட்டுட்டு நாம நம்மளுடைய பிள்ளைங்களை எப்படியாவது கால கல்லூரியில சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்தடுத்து அவன் மேலே போயிடுவான். நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ தலைமை ஆசிரியராக இப்போ தான் நான் பதவி உயர்வு பெற்றிருக்கேன். இதுக்கு முன்னாடி திருமயம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை ஆசிரியராக, தாவரவியல் ஆசிரியராக அங்கே இருந்தேன். இப்போ நேற்று வந்து ஃபோன் பண்ணி ஒரு சார்ட்ட கேட்குறேன், அக்ரி குரூப் படித்த ஒரு பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு, இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்களாம், மேரேஜ் இந்த அந்த மாசத்துல. ஆனால் ரொம்ப உண்மையில வருத்தமாக இருந்தது. ஏன்னா பெற்றோர்கள் வந்து எந்த அளவுக்கு பிள்ளைங்களுடைய அந்த கல்வியை வந்து மேலே போகிறத தடுக்கிறாங்க அப்படிங்கிறது. ஸோ அதனால பெற்றோர்களாகிய நாமளும் என்ன பண்ணணும், மற்ற விஷயங்களை ஓரங்கட்டிட்டு உயர்கல்வி படிக்கிறதுக்கு நூறு சதவீதம் எட்டுவதற்கு நாம முயற்சி எடுக்கணும். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.